ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப நம்ம RS மங்கலத்தில் உள்ள பிஸ்மி டைல்ஸ் மற்றும் வீட்டுமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் வாங்க மற்றும் சொந்த தயாரிப்பு கிராதிகள் வாங்க இப்படி எல்லா பொருள்களும் ஒரே இடத்தில் கிடைக்கின்றது. என்னென்ன பொருள்கள் இருக்கின்றது என்று கடைக்கு உள்ளே சென்று பார்ப்போம். இது உங்கள் முகமூடி தமிழன் யூடியூப் சேனல்.
காதலே உனக்கென்ன பாவம் செய்தேனோ? இதுவரை விட்டு வைத்து எங்கே சென்றாயோ? ஹே காதலே உனக்கென்ன பாவம் செய்தேனோ? இதுவரை விட்டு வைத்து எங்கே சென்றாயோ? எத்தனை நாட்களாய் இத்தனை காதலை உனக்கென சேர்த்து வைத்தேன் நெஞ்சே நான். எத்தனை ஆழமாய் இத்தனை ஆசையை எனக்குள்ளே நான் மறைத்தேன் அன்பே. காதலே உனக்கென்ன பாவம் செய்தேனோ? இதுவரை விட்டு வைத்து எங்கே சென்றாயோ? நேற்றிரவு விழித்திருந்தே காரணம் நீ, காரணம் நீ, காரணம் நீ. அதிகாலையிலே விழித்து கொண்டே காரணம் நீ, காரணம் நீ, காரணம் நீ. உன்னை பிரிந்து எங்கே போனாலும் நினைவோடு நீயும் வருவாயே. நீ எல்லா இடமும் எனக்கேது? உன் அருகில் சேர்ந்தே இருந்தாலும் கண் முழுதும் நீயே நிற்பாயே. இமைகளது பாவம் இமைக்காது என ஏதோ செய்கின்றாய். காதலே உனக்கென்ன பாவம் செய்தேனோ செய்தேனோ? இதுவரை விட்டு வைத்து எங்கே சென்றாயோ?
வீட்டுச் சுவரில் கிறுக்கும் சிறு பிள்ளை போல நானும் உந்தன் பேரை காற்றில் வருகின்றேனே. அவசரமாய் உன்னை பார்க்கும் நொடியில் கண்ணாடி பார்க்க தோன்றும். உந்தன் கண்ணில் என்னை நான் பார்க்கின்றேனே. ஒரு கனவாக நீ கலைந்து போனாலும் இரவெல்லாம் தொலைந்த என் கனவுக்கு காத்திருப்பேன். உளறியது வார்த்தை அல்ல, நீ வசிக்கும் இதயம் என் கண்ணே உருகியது நானும் அல்ல, நீ கொடுத்த காதல் பெண்ணே. காதலே உனக்கென்ன பாவம் செய்தேன்? இதுவரை விட்டு வைத்து எங்கே சென்றாயோ?
இந்த இடம் RS மங்கலம் CHR மருத்துவமனை அருகில் உள்ளது. ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். இது உங்கள் முகமூடி தமிழன் யூடியூப் சேனல்.